எனக்கு இந்த மாநாடு கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுறேன். பாஸ்டர் அவர்களுடைய அனுமதியை பெற்று என் சபையில் இதே விஷயத்தை அப்படியே காப்பி அடிப்பேன். ஏன்னா it touched my heart. இன்னைக்கு ஐயா அவர்கள் பேசின நிறைய விஷயங்கள் நடைமுறையில் அப்படியே திருச்சபையில், குறிப்பாக நம் எனக்கு தெரிஞ்ச தமிழ் திருச்சபைகளில் நடைபெறுகின்ற நிஜமான உண்மை அது. அதை அழகாக படமிட்டு ஆழமான வார்த்தைகளோடும் நீடித்து கர்த்தரோடு நடந்து வந்து திருச்சபையினுடைய தூண்களுக்கு நடுவே அவர் பட்ட அனுபவங்களின் ஆழத்திலிருந்தும் எடுத்துரைத்த அந்த விதங்கள் இதயங்களை பரவசம் அடைய செய்திருக்கிறது. உங்களை பற்றி சொல்லலை, என்னை பற்றி சொல்கிறேன். இந்த ஒரு நிகழ்வுக்கு பின்னாடி, இந்த ஒரு செய்திக்கு பின்னாடி, இந்த ஒரு படத்தினுடைய விரிவாக்கத்திற்கு பின்னாடி நான் திரும்ப என் நாட்டுக்கு இந்த வாரம் போகும்போது நான் நம்புகிறேன், என் ஊழியமே ஒரு பெரும் வித்தியாசத்தை கண்டிடும். என்னுடைய மனப்பாங்கில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். நான் அப்படிதான் இருந்திருக்கிறேன் கிட்டத்தட்ட. But it has deeply ministered to my spirit. என் ஆவியோடு அது ஆழமாக போதித்திருப்பதனால் நான் நம்புகிறேன், இந்த மாநாட்டுக்கு ஒரு ஸ்பீக்கராக வந்தேன் என்பதை விட என்னுடைய பாத்திரத்தின் நிறைவோடு நான் போகிறேன். இவைகளுக்கு பின்பு நான் நம்புகிறேன் என் ஊழியம் வேறொரு பரிமாணம். ஊழியர்களோடு இடைப்பட வேண்டிய விதத்தினுடைய ஆழங்களை ம மனதில் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தோடு பதிவு செய்த ஐயா அவர்களுக்கு நன்றி.